Madurai துவரிமான் நாகதீர்த்த ஓடையின் குறுக்கே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணியை முன்னாள் அமைச்சர் Sellur Raju தொடங்கி வைத்தார்.
எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க அம்மா எடுத்த முடிவுல இப்ப நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவங்களுடைய கொள்கை வந்து ஒரு மதத்தை முன்வைத்து நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்க மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக AIADMK, நீங்க கூட ஜெகன் கேட்டார், மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அங்க என்ன நினைப்பாங்க, நாங்க யாரு, நாங்க 2014 மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடுறோம். தனிமை உரிமை. அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கல. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்களாம் அதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டு. இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுல வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை. அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு, பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா? தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில எக்ஸலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரு சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆள் டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு.